சொல்வார்கள் நான் அந்த சர்க்காரி கமிஷனில் அந்த வரியை பார்க்கல ஆனால் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்ய தெரிந்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பதை மட்டும் நான் புரிந்து கொள்கிறேன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இந்த இப்போது இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே புறநகருக்கான பேருந்து நிலையம் வேண்டும் வெளியூருக்கு போகிற பஸ்ஸு லோக்கல் டவுன் பஸ்ஸுன்றது தனி இந்த இந்த பக்கம் பெங்களூரு கோயம்புத்தூர் ஊட்டின்று எல்லா மாவட்டங்களுக்கும் செல்லக்கூடிய புறநகர் பேருந்து அந்த பேருந்து நிலையம் ஒன்று வேண்டும் என்ற கோரிக்கை கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிறது ஹைவேஸிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இப்போது புதிய பேருந்து நிலையம் அமைத்து அந்த பேருந்து நிலையத்துக்கான பணிகள் ஆரம்பகட்ட பணிகள் தொடங்கிவிட்டன என்எச்சிலிருந்து மூணு கிலோமீட்டர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்தால் தானே மக்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படி இல்லை என்றால் பக்கத்தில் அரசு கட்டிடங்கள் இருக்கணும் வருவாய்த்துறை அலுவலகங்கள் இருக்கணும் ஆட்டாட்சி அலுவலகங்கள் இருக்கணும் இது மாதிரி ஏதாவது இருக்கணும் சம்பந்தமே இல்லாமல் இந்த பழைய பஸ் ஸ்டாண்டு இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இப்போ ஹைவேஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர்ன்னு சொன்னேன்ல இந்த ஹைவேஸ்லேருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு சாலை அமைப்பதற்கு இருபது கோடி ரூபாயை நெடுஞ்சாலைத்துறை ஒதுக்கி இருக்கிறது அவ்வளோ தூரம் கட்டினது தப்பு அதுக்கு அதுக்கு ஒரு இருபது கோடி ரூபாய் அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது என்ன கட்டுறாங்க அப்படின்ட்டு பேருந்து நிலையம் அமையும் இடத்துக்கு பக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ திரு வசந்தம் கார்த்திகேயனுக்கு சொந்தமாக இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை பினாமி பெயர்களில் வாங்கி போட்டிருக்கிறார் துகார் ஃபினான்ஸ் என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது அந்த துகார் ஃபினான்ஸ் நிறுவனத்தில் திரு வசந்தம் கார்த்திகேயன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக பிரமுகர்கள் குறிப்பாக திரு ஏ வேலு உட்பட பலரது பணம் அதில் இருக்கிறது அந்த நிலத்தின் விலையை உயர்த்துவதற்காகத்தான் இந்த இடமே தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்னு குற்றம் சுமத்துறாங்க சரி இந்த இடத்த மாவட்ட நிர்வாகம் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு காரணம் வேண்டும் அல்லவா ஏன் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க என்று பார்த்தால் சரி இன்னொரு ஆங்கிள் மாவட்ட நிர்வாகம் சொல்லலாம் ஏன் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் டவுனுக்கு பக்கத்தில் இடமே இல்லை நாங்கள் கட்டுவோம் என்று இது சொல்லலாம் இது ஒரு நியாயமான வாதம் இப்போது இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு அருகேயே ஆறு ஏக்கர் கலைமகள் சபா என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான இடம் இருக்கிறது கலைமகள் சபா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்ல சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கலைமகள் சபா என்ற ஒரு சீட்டு நிறுவனம் உருவாக்கப்பட்டது என்ன சீட்டு நிறுவனம்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு பத்தாயிர ரூபாயோ ஒரு லட்ச ரூபாயோ நீங்கள் கட்டினீங்கன்னா உங்கள் பேரில் நாங்கள் எங்கேயாவது லேண்டு வாங்கி போட்டுருவோம் அதை இத்தனை வருஷம் கழித்து இத்தனை லட்ச ரூபாயை திருப்பி கொடுப்போம்னு சொல்லி வாங்கி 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 போட்டு மொத்தமாக ஷட்டர் சாத்திரி ஓடிதான் பிறகு பாதிக்கப்பட்டவரெல்லாம் புகார் அளித்ததும் நீதிமன்ற உத்தரவின்படி புலனாய்வு அமைப்புகளின் விசாரணையின்படி அந்த கலைமகள் சுவாவின் சொத்துக்கள் அத்தனையும் அரசு கையகப்படுத்தி அதை வித்து வித்து டெபாசிட்டஸ்க்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ ஒரு லேண்டை வித்தாங்கன்னா அதை வித்து அதில் வர காசை டெபாசிட்டஸ்க்கு சமமாகவோ எப்படியோ ஒரு முறைப்படி பிரித்து கொடுப்பார்கள் இது இந்த கலைமகள் சபாவுக்கு சொந்தமான ஏழு ஏக்கர் இடம் இருக்கிறது அரசு நினைத்தால் ஏழு ஏக்கர் நிலத்தை வாங்கி பேருந்து நிலையம் கட்டலாம் ஒன்று இரண்டாவது இந்த பேருந்து நிலையம் அருகேயே நாலரை ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது அரசு நிலம் இருக்கும்போது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு என்ன சிக்கலு எழுதலாம் இல்லையா இந்த ரெண்டு லேண்டையும் விட்டுறாங்க இங்கிருந்து பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த ஏமப்பூர் என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலத்தில் பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கிறார் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு போய் அங்கே தேர்ந்தெடுக்கிறேன்ட்டு இந்த துகார் ஃபைனான்ஸ் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இருநூத்தி ஏக்கர் நிலத்தை அங்கே வாங்கி போடுகிறது அந்த துகார் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா திடீர்னு சார் ஒரு அஞ்சரை ஏக்கரை நான் அரசுக்கு கொடுக்குறேன் தானமா அப்படின்னு கொடுக்குறாங்க அரசும் வந்து அது தானமாக வாங்கிக்கிட்டு அருமையான இடம் நீங்கள் அஞ்சரை ஏக்கர் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களே இங்கே பஸ் ஸ்டாண்டு கட்டுறோம் அவன் அஞ்சரை ஏக்கர் ஃப்ரீயாக கொடுத்தானா அவனோட லேண்டு என்ன வேலைக்கு போகுறது யோசிக்க வேணாம் அஞ்சரை ஏக்கர் ஃப்ரீயாக கொடுத்தோன்னே அந்த நிறுவனம் அஞ்சரை ஏக்கர் ஃப்ரீயாக கொடுத்துருக்கு இங்கேயே நாங்கள் பேருந்து நிலையத்தை கட்டுறோம் என்று சொல்கிறார்கள் அந்த இடத்துல துகார் ஃபினான்ஸ் நிறுவனத்துக்கு இருநூற்றி ஐம்பது ஏக்கர் சொந்தமாக இருக்கிறது இதில் இருக்க ஊழலை சொல்கிறேன் இந்த பேருந்து நிலையம் அங்கே வருவதற்கு முன்பாக அந்த இடத்தில் ஒரு ஏக்கரின் விலை ஐந்து லட்சம் இப்போது ஒரு ஏக்கரோட விலை சொல்லுங்க ஒரு ஏக்கரா ஐம்பது லட்சம் போகுதா ஐம்பது கோடி நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஐம்பது லட்சம் என்ன இந்த துகார் ஃபினான்ஸ் இருக்காங்கல்ல இந்த துகார் ஃபினான்ஸு அஞ்சு லட்சத்துக்கு லேண்டை வாங்கி பதிவு பண்ணியிருக்காங்க அஞ்சு லட்சத்துக்கு வாங்கினா அதுக்கு இன்னும் ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் அஞ்சு லட்சம்ன்றது ஏழு ஆகும் எட்டு ஆகும் ஒம்பது லட்சமாக பத்து லட்சம் கூட ஆகும் இல்லையா அந்த விலையை ஏற்றணும்ல அங்கே இதனால் என்ன பண்ணுறது துகார் ஃபினான்ஸு இப்போ நம்ம தம்பி தான் லேண்டு விற்கிறாருன்னு வச்சுங்களேன் தம்பி வந்து அஞ்சு லட்சத்துக்கோ பத்து லட்சத்துக்கோ விற்றாலும் பத்து லட்சத்துக்கு வாங்கிக்கிட்டு ஐம்பது லட்சருவாய்க்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறோம் இப்போ ஐம்பது லட்சத்துக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டினோன்னா அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் எவனாவது ஐம்பது லட்சத்துக்கு கம்மியாக வாங்க முடியுமா கைட்லைன் வேல்யூ ஏறுகிறது அந்த துகார் ஃபினான்ஸ் அஞ்சரை ஏக்கரு குத்த உடனே இந்த மாவட்ட நிர்வாகம் போ அந்த இடத்துல போய் இப்போ பேருந்து நிலையத்துக்கான வேலைகள் தொடங்கி இருக்கின்றன இன்னொன்று அவை எல்லாம் ஒரு ஆண்டுக்கு முன்பு வரை நஞ்சை நிலங்களாக இருந்தன நஞ்சை நிலங்களை புஞ்சை நிலமாக மாற்றுவதற்கு வருவாய் பதிவேடுகளில் மாற்றம் செய்வதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த ஏரியால சாகுபடியே இருக்கக்கூடாது அந்த ஏரியா உங்க ஏரியா மட்டும் இல்லை நீங்க வேணும்னா வெள்ளமா போனா போட்டு வச்சிருப்பீங்க வரிசையிலையும் புஞ்சை நிலமா மாத்துவாங்க இப்போதும் அந்த இடத்தில் சாகுபடி நடந்து கொண்டு இருக்கிறது அவங்க படங்கள் இருக்கு ஷாட்ஸ் இருக்கு போடுங்க ஆனா ஒரு வருடத்திற்கு முன்பு துகார் பினான்ஸ் இந்த நிலத்தை எல்லாம் நஞ்சை நிலமாக இருந்ததை புஞ்சை நிலமாக மாற்றுகிறார்கள் இப்போ வெட்டியா போய் இவ்வளவு தூரம் தள்ளி பேருந்து நிலையம் கட்டுவது ஒரு புறம் இருக்கட்டும் அந்த தள்ளி கட்டும் பேருந்து நிலையத்திற்கு சாலை போடுகிறேன்னு இன்னொரு இருபது கோடி அடிக்கிறாங்க ஒரு வருஷமா ஸ்கெட்ச் போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாலு வருஷமா போட்ட ஸ்கெட்சு தான் பறந்து வரும் விரைவில் வெளியே வரும் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் அங்க இருநூத்தி ஏக்கர் இதே மாதிரி பறந்து உள்ள வாங்கியிருக்கு வேல்யூ இன்க்ரீஸ் எவ்வளோன்ற தெரியுதா அஞ்சு லட்சம் இருக்கு ஐம்பது கோடி இருக்கு வாங்க முடியுமா நீங்கள் உங்களோட லாப நோக்கம் லாப வெறியை புரிந்து கொள்ள முடிகிறது பொதுமக்கள் போனோம் பேருந்து கோடி சாலை போடுறது தேவையில்லை அனாவசியமான செலவு தானே இந்த கடை வாங்கினாசி என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கல்ல இப்படிதான் தெரியுதா வாங்கி வாங்கி இப்படி செலவு பண்றது இதில் இந்த நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யாரு வேலு வேலு வேலுவும் இதில் பங்குதாரர் இருநூத்தி ஏக்கர் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கி ஐம்பது கோடி விக்கிறதுக்கு ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ மட்டும் வசந்தம் விட்டுவாரே அவர் தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் தான் விரைவாக பேருந்து நிலையம் கட்டுவதற்கு முன்பாகவே சாலை நார்மலா பேருந்து நிலையம் கட்டிட்டு அதுக்கப்புறம் முன்பாகவே சாலை இப்போ நீங்க பண்றீங்க சம்பாதிக்கிறீங்க இந்த ஜனம் என்ன பண்ணுச்சு தூக்கி வச்சுட்டு அலை விடுறாங்கல்ல எல்லாரையும் அதே போல இதுதான் விஞ்ஞான முறையில் திமுக செய்யக்கூடிய ஊழல் இது எதுவுமே பொம்மை முதல்வருக்கு தெரியாது இப்போது நீங்க இந்த மாதிரி இந்த